Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவிஸ் குக்கிங்கில் நான் பிரண்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தான் என் தோட்டத்துக்கு வந்தேன். அங்கே பிரண்டை நல்லாவே விளைஞ்சி இருக்குது. அது மாட்டுக்கும் எங்கெங்கேயோ படர்ந்து போயிட்டே இருக்குது. நானும் எவ்வளோ கொடி கட்டி அதை ஸ்ட்ரைட் பண்ணி விடணும்னு பார்த்தேன். ம்ஹும், நீ என்ன கட்டுறது நான் என்ன வளர்றதுன்னு அது அது இஷ்டத்துக்கே வளர்ந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ நானும் அப்படியே விட்டுட்டேன். ஸோ அந்த பிரண்டை வந்து நிறைய கொடி வந்து நிறைய படர்ந்து இருந்துச்சு. ஸோ கொழுந்தாக பார்த்து ஒடிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ பிரண்டையோட நன்மைகள் என்னென்னு நாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. மூட்டு வலி, பசி எடுக்கிறது, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, வாய்ப்பிடிப்பு இருந்தாக்கா, இன்னும் நிறைய நெஞ்செரிச்சல், இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து பிரண்டைக்கு இருக்குது. ஸோ அந்த பிரண்டையை வந்து இன்றைக்கி நான் யூஸ் பண்ணலாம், வீட்டில் கொடியாக படர்ந்து கிடக்குதுன்னு பார்த்து அதை கொழுந்தாக கொஞ்சம் கொஞ்சமாக கொழுந்தாக ஒடிச்சு எடுத்தேன். ஸோ போதும், ஒரு குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு அஞ்சு கொடி கிட்ட, ஒரு முழங்கை அளவுக்கு அஞ்சு கொடி கிட்ட ஒடித்தேன். கொழுந்தாக பார்த்து பார்த்து ஒடித்தேன். பாருங்கள், ஒடிச்சு எடுத்தாச்சு. இப்போது இதை கழுவி எடுத்துக்கலாம். போதும், இந்த கொடி அளவுக்கே ஒரு குழம்பு அளவுக்கு போதும். இதை இப்போ கழுவி எடுத்துக்கலாம். இது மண்ணில் அதிகமாக படாமல், மண்ணில் தான் இருக்குது, பட் ஆனால் மண் அதிகம் கிடையாது இதில். ஸோ இருந்தாலுமே நம்ம கழுவி எடுத்துக்கிறது நல்லது. கழுவுனா சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தாலும் தண்ணியோடு ஓடிடும். அதை கழுவி எடுத்தாச்சு. இப்போது இதை குழம்பு, இந்த பிரண்டை குழம்பை நம்ம அடிக்கடி வைக்க முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, அதை உட்காந்து க்ளீன் பண்ணணும். காய்கறி அரியிற வேலையை விட இந்த வேலை கொஞ்சம் அதிகம். ஸோ அந்த இலையெல்லாம் தனியாக கிள்ளி எடுத்துட்டு, ஸோ அதை ஒடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாக்கா நார் நாராக இருக்கும். அந்த நார் எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை மட்டும் போடணும். ஸோ க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. அந்த நல்லெண்ணெயில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய பிரண்டையை போட்டு நல்லா வதக்குங்க. அந்த இலை வந்து உங்களுக்கு வெடிக்கும். நீங்கள் அந்த பிரண்டை இலையை மட்டுமே யூஸ் பண்ணலாம், பிரண்டை தண்டையுமே யூஸ் பண்ணலாம், ரெண்டுமே நல்லது தான். ஸோ நான் இன்றைக்கி ரெண்டையுமே சரிசமமான அளவில் எடுத்துருக்கிறேன். பிரண்டையும் அந்த பிரண்டையோட இலையுமே ரெண்டுமே சரிசமமாக எடுத்துருக்கிறேன். ஸோ அது ரெண்டையுமே நான் நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஏன் நல்லெண்ணெயில் வதக்குறோம் அப்படின்னாக்கா, இது இதில் தான் வேகும். எண்ணெயில் இந்த நல்லெண்ணெயில் நல்லா வெந்துடும், அந்த அரிப்புத்தன்மையும் போகும். ஸோ கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு திருகுன தேங்காய் போட்டு, தேங்காயை ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது, அதை தனியாக எடுத்து வச்சுருவோம், ஆறட்டும். ஸோ அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு பொரிக்க விடுங்க.
இது மூணு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் ஒரு பச்சை மிளகா உடச்சி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு முழு பூண்டை உரித்து ஒரு இருபது பல்லுக்கிட்ட பூண்டு அதையும் முழுசாக போட்டிருக்கேன். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டிருக்கேன். நல்லா வதக்குங்க. இது கொஞ்சம் நல்லா பூண்டு சுருங்கட்டும். மற்ற எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமேலுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் முழுசாக போடலை, ஏன்னா இது சின்ன வெங்காயத்துலேயே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா சுருளாக வதங்கட்டும். இதில் வந்து சின்ன வெங்காயத்தை பொடியாக அரியணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டாக கட் பண்ணி போட்டால், இன்னும் சொல்லப்போனால் சின்ன வெங்காயம் முழுசாக கூட நீங்கள் போடலாம். அடுத்து ரெண்டு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம போட்டிருக்க எல்லாமே நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொஞ்சம் வதக்கி விட்டோம்னாக்கா தக்காளி நல்லா குழஞ்சிரும். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சதுக்கு அப்புறமேலுக்கு நான் வந்து ஒரு சொம்பு தண்ணியில் ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ நம்ம ஊற்றிப்போம். தண்ணி நான் அதிகமாக வைக்கலை, கம்மியாக தான் வைக்கிறேன். அந்த ஒரு சொம்பு தண்ணி தான் இப்போ நான் வச்சேன். அடுத்து மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாப்பொடி போட்டுப்போம். நான் வேறு எந்த மசாலாவுமே இதில் சேர்க்கலை. இனிமேல் தான் வந்து ஒரு பொடி ஒன்று சேர்க்க போகிறேன். ஒரு அதுக்கு தே குழம்புக்கு தேவையான அளவு உப்பையுமே போட்டுப்போம். இப்போ இன்னும் ஒரு அரை சொம்பு தண்ணி விட்டுப்போம். ஏன்னா தண்ணி வந்து இதுக்கு பத்தாது. நீங்கள் மிளகாத்தூள் போட்டதுக்கு அப்புறமேலுக்கு தண்ணி பத்தாது. ஸோ அதனால் இன்னும் ஒரு அரை சொம்பு தண்ணி விட்டுப்போம். எனக்கு இந்த லிட்டர் கணக்கெலாம் தெரியல, நான் சொம்பு கணக்கு தான் வச்சு நான் சமைக்கிறது. ஸோ அதே தான் நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இன்னும் ஒரு அரை சொம்பு தண்ணி வச்சு அந்த புளியை புழிஞ்சி ஊற்றிட்டேன். ஸோ இது மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு கொதி அளவுக்கு கொதிக்க விடுவோம். உப்பு பதம் பார்த்துக்கோங்க. உப்பு போதும், உப்பு புளி காரம்லாம் போதும்னாக்கா போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ரெண்டு கொதி வந்துருச்சு இல்லைங்களா, அதே இந்த பொடி தானே அதில் சேர்க்க போகிறேன். இந்த பொடி வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. ஸோ அதனால தான் அந்த பொடியை நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அந்த பொடியில் என்னென்ன இருக்குது அப்படின்னாக்கா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, நாலு வரமிளகாய், இது எல்லாத்தையுமே போட்டு வெறும் வாணலில் வறுத்து ஆற விட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி நான் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னாக்கா, புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு, புளிச்சக்கீரை கடைஞ்சி அதில் போடுறதுக்கு, இல்லை இந்த மாதிரியான மருத்துவ குணமுள்ள குழம்பு வைக்கிறதுக்கு அந்த பொடியை நான் யூஸ் பண்ணிப்பேன். அதனால் அது எப்போவுமே என்கிட்ட ஸ்டாக் இருக்கும். அந்த பொடி வந்து குழம்புக்கு வாசனையும் கொடுக்கும், நல்ல ருசியையும் கொடுக்கும். ஸோ நீங்களும் அந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி இருந்ததுனால நான் இப்போ அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்றத நான் காட்டலை, இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த பிரண்டையும் தேங்காயும், அதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அரைச்சி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமேலுக்கு குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா, அதில் ஆட் பண்ணிவிடுவோம். இதுக்கு மேலே தண்ணி நீங்கள் அதிகமாக சேர்க்க தேவையில்ல, போதும். தண்ணியை தண்ணி இதுக்கு மேலே குழம்பு தண்ணியெல்லாம் இருக்க தேவையில்ல. ஸோ இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க விட்டீங்க அப்படின்னாக்க நமக்கு பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ இந்த குழம்பு மொதல் நாள் சாப்பிட்றத விட மறுநாள் வந்து இன்னும் அவ்வளோ ருசியாக இருக்கும். பட் ஆனால் பிரண்டை குழம்பு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கோங்க, அது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. கொஞ்சம் சூடு அதிகமாக இருக்கும், அதனால தான் இந்த மாதிரியான பிரண்டை குழம்பு இந்த ம மற்ற இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்காமல் வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது, வாசனை இன்னும் மணமாகவே இருக்குது. அந்த பொடி சேர்த்ததுனால தான் அந்த வாசனை இன்னும் கமகமன்னு இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.